அன்பார்ந்தவர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய யூனிவர்ஸ் குளோபல் அல்டிமேட் பீஸ் ஆர்கனைசேஷனுடைய பிஆர்ஓவாகவும் ஆனந்த இல்லத்தின் நிறுவன தலைவராகவும் ஆசிரியராகவும் மேலும் டிவி சேனல் மற்றும் பல வகையான மல்டிபிள் பர்சனாக விளங்கி கொண்டிருக்கும் நம்முடைய VR Manoharan தவத்திரு ஐயா அவர்கள் இங்கே நம்மிடைய இங்கே திருப்பணி பிரபஞ்ச ஐஸ்வர்ய வராகிக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த கோவில் கட்டுவதற்காக பல வேலைகளும் விட்டு விட்டு வந்து இங்கே தங்கி அந்த பணியை சிறப்பே செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றார். மேலும் வராகி அம்மைக்கு பீடமும், விநாயக பெருமானுக்கு பீடமும், சிவபெருமானுக்கு பீடமும், நந்தியம்பெருமானுக்கு பீடமும், பைரவருடைய பீடமும், செந்தில் முருகன் வள்ளி தெய்வனுடன் கூடிய பீடமும் இங்கே அமையப்பெற உள்ள இந்த தருணத்தில் அதற்குரிய கல்லை தயார் செய்து இங்கே கொண்டு வந்து சேர்த்து மன மகிழ்ச்சியோடு நின்றிருக்கும் அந்த VR Manoharan தவத்திரு ஐயா அவர்களை பார்க்கும் அனைவருமே வாழ்த்த வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். வராகி அம்மையும் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என கூறிக்கொள்ளும் உங்களுடைய அன்பு தவம்.